மோசே ஆரோன் ஆகியோர் தலைமையில் இஸ்ரேல் மக்கள் எழுத்து நாட்டை விட்டு படைத்திரளாக வெளியேறு சென்றபோது அவர்கள் பயணம் செய்த பகுதிகள் இவை அவர்கள் புறப்பட்ட இடங்களை மோசே ஆண்டவர் கட்டளைப்படி படிப்படியாக எழுதி வைத்தார் அவர்கள் படிப்படியாக தங்கி புறப்பட்ட இடங்கள் இவையே முதல் மாதம் பதினைந்தாம் நாள் அவர்கள் ராம்சேசிலிருந்து புறப்பட்டனர் பாஸ்காவின் மறுநாளில் இஸ்ரேல் மக்கள் எகிப்தியர் அனைவரின் பார்வையிலும் வெற்றிக்கை ஓங்கியவராய் வெளியேறினார் ஆண்டவர் அவர்களுக்கு சாகடித்த தங்கள் எல்லா தலைப்பேர்களையும் அவர்கள் புதைத்து கொண்டிருந்தபோது இது நடந்தது அவர்கள் தெய்வங்கள் மேலும் ஆண்டவர் நீதி தீர்ப்பு வழங்கினார் இவ்வாறு இஸ்ரேல் மக்கள் ராம்சேஸிலிருந்து புறப்பட்டு சுக்கோத்தில் பாளையம் இறங்கினர் அவர்கள் சுக்கோத்திலிருந்து புறப்பட்டு பாலை நிலத்தில் ஓரத்தில் உள்ள எத்தாமில் பாலை மிறங்கினர் பின் அவர்கள் எத்தாமிலிருந்து பயணமாகி பாகால் செபோனுக்கு கிழக்கே பிசுகிரகத்துக்கு திரும்பி மிக்தோலுக்கு முன் பாலை மிறங்கினர் அக்ரோத்தின் முன்னிருந்து கிளம்பி அவர்கள் கடல் நடுவே பாலை நிலத்துக்குள் கடந்து சென்றனர் அவர்கள் ஏத்தாம் பாலை நிலத்தில் மூன்று நாள் பயணம் செய்து மாறாவில் பாலை மிறங்கினர் பின்பு மாறாவிலிருந்து புறப்பட்டு அவர்கள் ஏலிமுக்கு வந்தனர் ஏலிமில் பன்னீர் நீரூற்றுகளும் எழுபது பேரிச்சை மரங்களும் இருந்தன அவர்கள் அங்கே பாலை மிறங்கினர் அவர்கள் ஏலிமிலிருந்து பயணமாகி செங்கடல் அருகி பாலை மிறங்கினர் பின்பு செங்கடலிலிருந்து கிளம்பி அவர்கள் சீன் பாலை நிலத்தில் பாலை மிறங்கினர் அவர்கள் சீன் பாலை நிலத்திலிருந்து புறப்பட்டு தொப்காவில் பாளையம் இறங்கினார் அவர்கள் தொப்காவிலிருந்து பயணமாகி ஆலுசில் பாளையம் இறங்கினர் அவர்கள் ஆலுசிலிருந்து கிளம்பி ரபிதிமில் பாளையம் இறங்கினர் அங்கு மக்களுக்கு குடிக்க தண்ணீர் இல்லை பின் அவர்கள் ரபி ரபிதில்லிமீரிலிருந்து புறப்பட்டு சீனாய் பாலை நிலத்தில் இறங்கினர் சீனாய் பாலை நிலத்திலிருந்து பயணமாகி அவர்கள் கிப்ரோத்து அத்தாவில் பாலை மிறங்கினர் கிப்ரோத்து அத்தாவிலிருந்து கிளம்பி அவர்கள் அட்சரோத்தில் பாலை மிறங்கினர் அவர்கள் அட்சரோத்திலிருந்து புறப்பட்டு ரித்மாவில் இறங்கினர் பின் அவர்கள் ரித்மாவிலிருந்து பயணமாகி ரிமோன் பாரிஸில் இறங்கினர் ரிமோன் பாரஸிலிருந்து கிளம்பி அவர்கள் லிப்னாவில் பாளையம் இறங்கினர் லிப்னாவிலிருந்து புறப்பட்டு அவர்கள் இரிசாவில் இறங்கினர் பின்னர் இரிசாவிலிருந்து அவர்கள் பயணமாகி கெஹேலாதாவில் பாலை மிறங்கினர் கெஹேலாதாவிலிருந்து கிளம்பி அவர்கள் செபேர் மலையில் பாளையம் இறங்கினர் பின்பு அவர்கள் செபேர் மலையிலிருந்து புறப்பட்டு அராதாவில் பாளையம் இறங்கினர் அராதாவிலிருந்து அவர்கள் பயணமாகி மக்கலோத்தில் பாலை மிறங்கினார் மக்களோத்திலிருந்து கிளம்பி அவர்கள் தாகாத்தில் பாலை மிறங்கினார் அவர்கள் தாகாத்திலிருந்து புறப்பட்டு திராகில் பாலை மிறங்கினார் திராகிலிருந்து பயணமாகி அவர்கள் மித்காவில் பாலை மிறங்கினார் மித்காவிலிருந்து கிளம்பி அவர்கள் அசும்மோனாவில் பாலை மிறங்கினார் பின்பு அசும்மோனாவிலிருந்து புறப்பட்டு மோசரோத்தில் பாலை மிறங்கினர் மோசரோத்திலிருந்து அவர்கள் பயணமாகி பெனையாக்கில் பாறங்கினார் பெனாக்கிலிருந்து கிளம்பி அவர்கள் ஓரக்கித்துகாதில் பாலை மிறங்கினர் இருந்து புறப்பட்டு அவர்கள் யோற்றுபாவில் பாலை மிறங்கினர் பின்பு இருந்து பயணமாகி அப்ரோனாவில் பாலை மிறங்கினர் அப்ரோனாவில் இருந்து கிளம்பி அவர்கள் எட்சியோன்கே பேரில் பாலை மிறங்கினர் எக்ஸியோன்கி பேரிலிருந்து அவர்கள் புறப்பட்டு காதேஸ் என்னும் சீன் பாலை நிலத்தில் பாலை மிறங்கினர் அவர்கள் காதேசிலிருந்து பயணமாகி ஏதோம் நாட்டின் ஓரத்திலிருந்த ஓர் மலையில் பாலைமிறங்கினர் பின்பு குரு ஆரோன் ஆண்டவர் கட்டளையைப்படி ஒரு மலைக்கு ஏறி சென்றார் அவர் அங்கேயே இறந்தார் இஸ்ரேல் மக்கள் எகிப்து நாட்டிலிருந்து வெளியேறிய நாற்பதாம் ஆண்டு ஐந்தாம் மாதம் முதலாம் நாளில் இது நடந்தது ஓர் மலையில் ஆரோன் இறந்தபோது அவருக்கு வயது நூற்றி இருபத்தி மூன்று கான் நாட்டிலுள்ள நெகேபில் வாழ்ந்த கான் அராது மன்னன் இஸ்ரேல் மக்கள் வருவதை கேள்விப்பட்டான் பின்னர் மலையிலிருந்து அவர்கள் புறப்பட்டு சல்மோனாவில் பாலைம் இறங்கினர் சல்மோனாவிலிருந்து பயணமாகி அவர்கள் பூனோ பூனோனில் பாலைம இறங்கினார் பூனோனிலிருந்து கிளம்பி அவர்கள் ஒபோத்தில் பாலைம் இறங்கினர் அவர்கள் ஒபோத்திலிருந்து புறப்பட்டு மோவாபின் எல்லையில் உள்ள ஈயாபெருமில் பாலை மிறங்கினர் ஈயாபிரிலும் இருந்து அவர்கள் பயணமாகி தீபோன் காதில் பாலை மிறங்கினர் தீபோன் காதிலிருந்து கிளம்பி அவர்கள் அல்மோன் திப்லா தாயுமில் பாலை மிறங்கினர் அல்மோன் திப்லா தாயுமில் இருந்து புறப்பட்டு அவர்கள் நெபோவுக்கு முன் அபாரி மலைகளில் பாலை மிறங்கினர் அபாரி மலைகளில் இருந்து அவரது பயணமாகி எரிகோவுக்கு எதிரே யோர்தானை எடுத்த மோபாபு சமவெளியில் பாலை மிறங்கினார் அவர்கள் யோதானை அடுத்து மோபாபு சமவெளியில் பெத்தசிமோத்திலிருந்து ஆபெல் சித்திம் வரை இருந்த பகுதிகள் பாலை மிறங்கினார் எரிகோவுக்கு எதிரே யோர்தானை எடுத்த மோபாபு சமவெளியில் ஆண்டவர் மோசையிடம் கூறியதே நீ இஸ்ரேல் மக்களிடம் சொல் யோதானை கடந்து நீங்கள் கானான் நாட்டுக்குள் செல்லுகையில் உங்கள் முன்னிலிருந்து நாட்டின் குடிகள் அனைவரையும் துரத்தி விடுங்கள் அவர்களின் செதுக்கிய சிலைகள் அனைத்தையும் அழித்து விடுங்கள் அவர்களின் வார்ப்பு படிமங்கள் அனைத்தையும் உடைத்து விடுங்கள் நீங்கள் நாட்டை உடைமையாக்கி அதில் குடியிருப்பீர்கள் நீங்கள் உடைமையாக்கி கொள்ளும்படி அதை உங்களுக்கு தந்துள்ளேன் உங்கள் குடும்பங்கள் வாரியாக திருவுள சீட்டு போட்டு நீங்கள் நாட்டை உடைமையாக்கி கொள்ளுங்கள் குலங்களுள் பெரியவற்றுக்கு கூட்டியும் சிறியவற்றுக்கு குறைத்தும் உரிமை சொத்து வழங்க வேண்டும் எவ்விடத்திற்காக ஒருவனுக்கு சீட்டு விழுகிறதோ அது அவனுக்குரியது உங்கள் மூதாதையின் குலங்களின்படியே நீங்கள் உரிமை சொத்து பெறுவீர்கள் நாட்டின் குடிகளை உங்கள் முன்னின்று நீங்கள் துரத்தவில்லையெனில் நீங்கள் தங்கியிருக்க அனுமதிப்போர் உங்கள் கண்களை குத்தும் கூராணிகளாகவும் உங்கள் விழாவை கீறும் முட்களாகவும் இருந்து நீங்கள் குடியிருக்கும் நாட்டில் உங்களை துன்புறுத்துவார்கள் நானும் அவர்களுக்கு செய்ய நினைத்ததை உங்களுக்கே செய்வேன் ஆண்டவர் மோசையிடம் கூறியது இஸ்ரேல் மக்களுக்கு கட்டளையிட்டு சொல் கானா நாட்டின் முழு பரப்பும் உங்களுக்கு உரிமை சொத்தாக வந்து சேரும் கானா நாட்டில் நீங்கள் நுழையும் போது உங்கள் தெற்கு பகுதி சீன் பாலை நிலத்திலிருந்து ஏதோமின் ஓரமாக செல்லும் அதன் எல்லை கிழக்கில் உப்பு கடலின் முடிவிலிருந்து துவங்கும் பகுதியாகும் அங்கு அந்த எல்லை அக்கிரபீம் மேட்டுக்கு தெற்கே சுற்றி சீனை தாண்டி காதேசு பர்னையாவுக்கு தென்புறத்தை அடையும் பின் அது அட்சராதாவுக்கு சென்று அட்சமோன் ஓரமாக கடந்து செல்லும் அந்த எல்லை அட்சமோனிலிருந்து எகிப்தின் சிற்றார் வரைக்கும் சுற்றி போய் பெருங்கடலில் முடிவரும் உங்கள் மேற்கு எல்லை பெருங்கடலும் அதன் கரையோரமும் இதுவே உங்கள் மேற்கு எல்லை உங்கள் வட எல்லையாக பெருங்கடலிலிருந்து ஓர் மலை வரை நீங்கள் எல்லையை வரையறுத்து கொள்ளுங்கள் ஓர் மலையிலிருந்து காமாத்தின் நுழைவாயில் வரை அதனை குறிப்பீர்கள் எல்லையின் முடிவு செதாதில் இருக்கும் அந்த எல்லை சிப்ரோன் வரை தொடர்ந்து சென்று அட்சரேனானில் முடிவுறும் இதுவே உங்கள் வட எல்லை உங்கள் கிழக்கு எல்லையாக அட்சரேனிலிருந்து ஜெபாம் வரைக்கும் உள்ள பகுதியை குறித்து கொள்ளுங்கள் அந்த எல்லை ஐனுக்கு கிழக்கே ஜெபா முதல் ரிப்லா வரைக்கும் செல்லும் அந்த எல்லை கிழக்கு நோக்கி சென்று கிணறைத்து கடலின் சரிவை வந்தடையும் அந்த எல்லை யோர்தானுக்கு சென்று பின் உப்பு கடலில் முடிவுறும் மோசே இஸ்ரேல் மக்களுக்கு கட்டளையிட்ட சொன்னது சீட்டு மூலம் நீங்கள் உடமையாக்கிக் கொள்ளப் போகும் நாடு இதுவே இதனை ஒன்பது குலங்களுக்கும் பாதி குலத்துக்கும் கொடுக்க ஆண்டவர் கட்டளையிட்டுள்ளார் மூதாதையார் வீடுகள் வாரியாக ரூபன் புதல்வர் குலமும் தங்கள் மூதாதையார் வீடுகள் வாரியாக காத்து புதல்வர் குலமும் மனாசையின் பாதி குலமும் தங்கள் உரிமை சொத்தினை பெற்றுவிட்டனர் இரண்டு குலங்களும் பாதி குலமும் யோர்தானுக்கு அப்பால் எரிகோவின் கிழக்கே கதிரவன் உதயம் நோக்கி தங்கள் உரிமை சொத்தை பெற்றுள்ளார்கள் ஆண்டவர் மோசையிடம் கூறியது உரிமை சொத்துக்காக உங்களுக்கு நாட்டை பங்கிட்டு தருவோரின் பெயர்களாவன குரு இளையாசர் நூனின் மகன் யோசுவா இவர்களைத் தவிர உரிமை சொத்துக்காக நாட்டை பங்கிடும்படி ஒவ்வொரு குலத்திலிருந்தும் தலைவன் ஒருவனை நீங்கள் தேர்ந்து கொள்ள வேண்டும் அவர்களின் பெயரால் யூத குலத்திலிருந்து எபுனேயின் மகன் காலேபு சிமியோன் மக்களின் குலத்திலிருந்து அமிகுதின் மகன் செமுவேல் பென்னியவின் குலத்திலிருந்து கிஸ்லோனின் மகன் எலிதாதோ தான் மக்களின் குலத்திலிருந்து வரும் தலைவன் யோக்லியின் மகன் புக்கி யோசப்பின் மக்களின் மனாசே புதல்வர் குலத்திலிருந்து வரும் தலைவன் எப்போத்தின் மகன் கன்னியேல் எப்ராஹிம் புதல்வர் குலத்திலிருந்து வரும் தலைவன் சிப்தானின் மகன் கெமுவேல் செபுலோன் புதல்வர் குலத்திலிருந்து வரும் தலைவன் பர்னாக்கின் மகன் எலிசாபன் இசக்கார் புதல்வர் குலத்திலிருந்து வரும் தலைவன் அசானின் மகன் பத்லியேல் ஆசேர் புதல்வர் குலத்திலிருந்து வரும் தலைவன் செலோமியின் மகன் அகிகூத்து நத்தலி புதல்வர் குலத்திலிருந்து வரும் தலைவன் அமிகுத்தின் மகன் பெதாவேல் கானா நாட்டில் இஸ்ரேல் மக்களுக்கு உரிமை சொத்தை பங்கிடும்படி ஆண்டவரால் பணிக்கப்பட்டவர்கள் இவர்களே எரிகோவுக்கு எதிரே யோர்தானை எடுத்த மோவாபு சமவெளியில் ஆண்டவர் மோசையிடம் கூறியது தாங்கள் உடமையாக்கி கொண்ட உரிமை சொத்திலிருந்து லேவியர் குடியிருப்பதற்காக நகர்களை கொடுக்கும்படி இஸ்ரேல் மக்களுக்கு கட்டளையீடு அவற்றுடன் நகர்களை சுற்றியுள்ள மேய்ச்சல் நிலங்களையும் நீங்கள் லேவியருக்கு கொடுக்க வேண்டும் இந்நகரில் அவர்கள் தங்கியிருப்பர் இவற்றின் மேய்ச்சல் நிலங்கள் அவர்கள் கால்நடைகளுக்கும் மந்தைகளுக்கும் வீட்டு விலங்குகள் அனைத்திற்கும் ஏற்றதாக இருக்கும் நீங்கள் லேவியருக்கு கொடுக்கும் மேய்ச்சல் நிலங்கள் நகரின் சுவரை சுற்றிலும் ஆயிரம் மூலம் அகலமாயிருக்கும் நகருக்கு வெளியில் கிழக்கே இரண்டாயிரம் முழமும் தெற்கே இரண்டாயிரம் முழமும் மேற்கே இரண்டாயிரம் முழமும் வடக்கே இரண்டாயிரம் முழமும் நீங்கள் அளக்க வேண்டும் இது நடுவே இருக்கும் நகர்களுக்கு இது மேய்ச்சல் நிலமாகும் நீங்கள் லேவியருக்கு கொடுக்க வேண்டிய நகர்களாவன கொலையாளி தப்பியோடி தஞ்சம் புகும் அடைக்கல நகர்கள் ஆறு இவை தவிர நாற்பத்தி ரெண்டு நகர்கள் மேய்ச்சல் நிலங்கள் உட்பட நீங்கள் லேவியருக்கு கொடுக்கும் மொத்த நகர்கள் நாற்பத்தி எட்டு இஸ்ரேல் மக்களின் உடமையிலிருந்து நீங்கள் கொடுக்கும் நகர்களை வரை குலங்களின் பெரியவற்றிலிருந்து மிகுதியாகவும் சிறியவற்றிலிருந்து குறைவாகவும் கொடுக்க வேண்டும் ஒவ்வொரு குலமும் உடமையாகியுள்ள உரிமை சொத்தின் விதி விகிதப்படி அதன் நகர்களை லேவியருக்கு கொடுக்க வேண்டும் ஆண்டவர் மோசையிடம் கூறியது இஸ்ரேல் மக்களிடம் சொல் நீங்கள் யோதானை கடந்து கானா நாட்டுக்குள் நுழையும் போது உங்களுக்காக அடைக்கல நகர்களை தேர்ந்து கொள்ளுங்கள் தற்செயலாய் ஒரு ஆளை கொல்பவன் எவனும் அங்கே ஓடி சென்று புகலிடம் பெறுவான் இந்த நகர்கள் பழி வாங்குவோரிடமிருந்து உங்களுக்கு பாதுகாப்பை தரும் இதனால் கொலை செய்தவன் நீதி தீர்ப்புக்காக மக்கள் கூட்டமைக்கு முன் நிற்கும் முன்னரே அவன் சாக வேண்டியதில்லை நீங்கள் கொடுக்கும் நகர்கள் ஆறும் அடைக்கல நகர்களாயிருக்கும் யோதானுக்கு அப்பால் மூன்று நகர்களும் கானா நாட்டுக்குள் மூன்று நகர்களும் நீங்கள் அடைக்கல நகர்களாக கொடுக்க வேண்டும் இந்த ஆறு நகர்களும் இஸ்ரேல் மக்களுக்கும் அந்நியருக்கும் அவர்களிடையே தற்காலிகமாக தங்கியிருப்போருக்கும் அடைக்கல இருக்கும் தற்செயலாய் ஓர் ஆளை கொள்பவன் இவனும் அங்கே ஓடி சென்று புகலிடம் பெறுவான் ஆனால் அவன் ஓர் இரும்பு கருவியினால் ஒருவனை அடிக்க அவன் இருந்தால் அவன் ஒரு கொலைகாரன் அந்த கொலைகாரன் கொல்லப்பட வேண்டும் ஒரு மனிதன் சாகும்படி கையில் ஒரு கல்லை வைத்து அடித்து அவன் இறந்தாலும் அவன் ஒரு கொலைகாரனே அந்த கொலைகாரனும் கொல்லப்பட வேண்டும் அல்லது ஒரு மனிதன் சாகும்படி கையில் மர ஆயுதம் ஒன்றை வைத்து அவனை அடித்து அவன் இறந்தாலும் அவன் ஒரு கொலைகாரனே அந்த கொலைகாரனும் கொல்லப்பட வேண்டும் இரத்தப்படி வாங்குவோன் தான் கொலைகாரனை கொல்ல வேண்டும் அவனை சந்திக்கும்போது அவன் அவனை கொல்ல வேண்டும் மேலும் பகை முன்னிட்டு அவன் அவனை விழ தள்ளினால் அல்லது பதுங்கியிருந்து எரிந்து அவன் மடிந்தால் அவன் பகை முன்னிட்டு அவன் அவனை கையினால் அடித்து அவன் மடிந்தால் அடித்தவன் கொல்லப்பட வேண்டும் அவன் ஒரு கொலைகாரன் இரத்தப்படி வாங்குவோன் கொலைகாரனை சந்திக்கும் போதே அவனை கொன்றுவிட வேண்டும் ஆயினும் பகை எதுவுமின்றி திடீரென்று அவனை கீழே விழத்தள்ளி அல்லது பதுங்கியிராமலே எதையாவது அவன் மேல் எறிந்து கொலைகாரனுக்கும் இரத்தப்படி வாங்குவனுக்கும் இடையில் இந்த நீதி தீர்ப்புகளை கொண்டு மக்கள் கூட்டமைப்பு தீர்ப்பு வழங்க வேண்டும் மக்கள் கூட்டமைப்பினர் பழி வாங்குவோன் கையிலிருந்து கொலைகாரனை காப்பாற்ற வேண்டும் அவன் ஓடி தஞ்சம் புகுந்த அடைக்கல நகருக்கு மக்கள் கூட்டமைப்பினர் அவனை திரும்பி கொண்டு வர வேண்டும் தூய தயலைத்தால் திருநிலைப்படுத்தப்பட்ட தலைமை குரு இறக்கும் மட்டும் அவன் அதில் தங்குவான் ஆனால் அவன் ஓடி தஞ்சம் புகுதிருந்த அடைக்கல நகரின் எல்லைக்கு அப்பால் எப்போதாவது போயிருந்து அவனை இரத்தப்படி வாங்குவோன் அடைக்கல நகரின் எல்லைகளுக்கு வெளியே கண்டு அவனை வெட்டினால் இரத்தப்படி வாங்குவோன் மேல் பழி வராது ஏனெனில் அவன் தன் தலைமை குரு இறக்கும் வரை தன் அடைக்கல நகரில் தான் தங்கியிருக்க வேண்டும் தலைமை குரு இறந்த பின்னர்தான் அந்த கொலைக்காரன் தனக்குரிய நாட்டுக்கு திரும்பி செல்லலாம் என்றும் எங்கும் உங்களுக்கு இதுவே நீதி நியமம் எவனாவது இன்னொருவனை கொன்றால் சாட்சிகளின் வாக்கு மூலம் முன்னிட்டு கொலைகாரன் கொல்லப்பட வேண்டும் ஆனால் ஒரே சாட்சியின் கூற்றை வைத்து ஒருவனும் கொல்லப்படக்கூடாது மேலும் மரண தண்டனைக்குரிய கொலைகாரன் ஒருவன் உயிருக்காக ஈட்டுத்தொகை எதுவும் நீங்கள் வாங்க வேண்டாம் அவன் கொல்லப்படத்தான் வேண்டும் அடைக்கல நகருக்குள் ஓடி தஞ்சம் புகுந்து விட்டு தலைமை குரு இறக்கும் முன் தனக்குரிய நாட்டில் குடியிருக்கும்படி ஒருவன் திரும்பி சென்றால் அவனிடமிருந்து ஈட்டுத் தொகை எதுவும் நீங்கள் வாங்க வேண்டாம் நீங்கள் வாழும் நாட்டை தீட்டுப்படுத்தாதீர்கள் ரத்தம் நாட்டை தீட்டுப்படுத்தும் நாட்டுக்காக அதில் சிந்தப்பட்ட இரத்தத்திற்காக அதனை சிந்தினவரின் இரத்தமே ஈடு செய்ய முடியும் நீங்கள் வாழும் நாட்டை நீங்கள் கரைப்படுத்தவே கூடாது நான் அதன் நடுவில் வாழ்கிறேன் நானே இஸ்ரேல் மக்கள் நடுவில் வாழும் ஆண்டவர் யோசேப்பு புதல்வரை சார்ந்த குடும்பங்களில் மனாசே மகனான மாக்கிரின் புதல்வனான கிளையாதின் மைந்தரது குடும்பத்தை சார்ந்த மூதாதையர் வீடுகளின் தலைவர்கள் மோசையிடமும் இஸ்ரேல் மக்களின் மூதாதையர் வீட்டுத் தலைவர்களாகிய பெரியவர்களிடம் சென்றனர் அவர்கள் கூறியது இஸ்ரேல் மக்களின் உரிமை சொத்துக்காக நாட்டை திருவுல சீட்டு முறையில் கொடுக்கும்படி ஆண்டவர் எம் தலைவராகிய உமக்கு கட்டளையிட்டார் எம் சகோதரன் செலோபுகாதின் உரிமை சொத்தை அவர் புதல்வியருக்கு கொடுக்கும்படியும் ஆண்டவர் உமக்கு கட்டளையிட்டது ஆனால் இஸ்ரேல் மக்களின் வேறு குலங்களின் புதல்வர்களை அவர்கள் மனம் புரிந்தால் அவர்களின் உரிமை சொத்து எங்கள் மூதாதைய உரிமை சொத்திலிருந்து எடுக்கப்பட்டு அவர்களுக்கு சொந்தமான குலத்தின் உரிமை சொத்துடன் சேர்க்கப்பட்டுவிடும் இவ்வாறு திருவுளசிட்டால் எங்களுக்கு கிடைத்த உரிமை சொத்து குறைய நேரிடும் அத்துடன் இஸ்ரேல் மக்களுக்கு மீட்பின் ஆண்டு வரும்போது அவர்கள் உரிமை சொத்து அவர்களுக்குரிய குலத்தின் உரிமை சொத்துடன் சேர்க்கப்படும் இவ்வாறு அவர்களின் உரிமை சொத்து எங்கள் மூதாதையர் உரிமை சொத்திலிருந்து குறைய நேரிடும் மோசே ஆண்டவரின் வார்த்தைப்படி மக்களுக்கு கட்டளையிட்டு கூறியது யோசேப்பு புதல்வரின் குலம் கூறுவது சரியே செலபுகாதின் புதல்வியரை குறித்து ஆண்டவர் கட்டளையிடுவது இதுவே தாங்கள் விரும்பியோரை அவர்கள் மனமுடிக்கட்டும் ஆனால் தங்கள் தந்தையின் குல குடும்பத்திற்குள் மட்டுமே அவர்கள் மனமுடிக்க வேண்டும் இஸ்ரேல் மக்களின் உரிமை சொத்து ஒரு குலத்திலிருந்து இன்னொன்றுக்கு மாற்றப்படக்கூடாது இஸ்ரேல் மக்களில் ஒவ்வொருவரும் தங்கள் மூதாதையாருக்குள்ள உரிமை சொத்தையை பற்றி கொண்டிருக்க வேண்டும் இஸ்ரேல் மக்களின் எந்த ஒரு குலத்திலும் உரிமை சொத்தில் உடமை கொண்ட ஒவ்வொரு பெண்ணும் தன் தந்தையின் குலத்திலுள்ள குடும்ப ஒன்றிலேயே மனைவியாவாள் இதனால் இஸ்ரேல் மக்களை ஒவ்வொருவரும் தங்கள் மூதாதையர் உரிமை சொத்தில் உடைமை கொண்டிருப்பார் எனவே ஒரு குலத்திலிருந்து இன்னொன்றுக்கு எந்த உரிமை சொத்தும் மாற்றப்படக்கூடாது இஸ்ரேல் மக்களின் குலங்கள் ஒவ்வொன்றுக்கும் தன் உரிமை சொத்தையை பற்றி கொண்டிருக்க வேண்டும் ஆண்டவர் மோசைக்கு கட்டளையிட்டபடியே செலோபுகாதின் புதல்வியர் செய்தனர் செலோபு புதல்வியரான மல்கா திர்சா ஓக்லா மில்கா நோவா ஆகியோர் தங்கள் தந்தையாரின் சகோதரர் புதல்வரையே மணந்தனர் அவர்கள் யோசப்பின் மகனான மனாசையின் புதல்வர் குடும்பங்களில் மனம் புரிந்தனர் எனவே அவர்களின் உரிமை சொத்து அவர்கள் தந்தையர் குல குடும்பத்திற்கே சொந்தமாயிற்று எரிகோவுக்கு எதிரே யோதானை எடுத்துள்ள மோவாபு சமவெளியில் இஸ்ரேல் மக்களுக்கு மோசே வழியாக ஆண்டவர் விதித்த கட்டளைகளும் நீதி சட்டங்களும் இவையே